அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது சேலம் மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், இது இயல் அதாவது இயல்பை விட மூன்று புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக திருப்பத்தூரில் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் தொடர்ந்து உயர் அழுத்தத்தின் தாக்கமானது நீடித்து வருகிறது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அது அதன் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் அதாவது ஓரிரு இடங்களில் மழை பதிவாகி இருக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதி அதாவது டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை அதாவது ஓரு இரு இடங்களில் மட்டும் மழை பதிவாகும். அதே வேளையில் கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மதிய நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடம், அதாவது ஒரு சில மாவட்டங்களில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். இன் அதாவது இன்றைய தினம் ஆந்திரா, தெலுங்கானாவில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி அதாவது தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். அதன் பின்னர் திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன், அதாவது என்றும் அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.